எல்லாம் வழிகாட்டுதல் உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய கழகத்தின் தலைவர், நமது கொள்கை குடும்பத்தின் தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். அருமை தோழர்களே, காலையில் பொதுக்குழு, இப்போது அந்த பொதுக்குழுவினுடைய தீர்மானங்களை விளக்கி இருக்கக்கூடிய பொதுக்கூட்டம். இன்றைக்கு நமக்கு இந்த பொதுக்குழுவும் மூடநம்பிக்கை ஒழிப்பு பேரணியும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர்களும் காட்டக்கூடிய முதல் செய்தி என்னவென்றால், ஊருக்கு பத்து கருப்பு சட்டைகள் இருப்பார்கள், அவர்களும் வயது முதிர்ந்தவர்களாக நரைத்த தலையோடு இருப்பார்கள் என்று சொன்ன இடத்திலே மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், தலைமை கழக அமைப்பாளர்கள், மாநில மாநில நிர்வாகிகள், தலைமை கழக பேச்சாளர்கள் என்ற அனைத்து நிலையிலும் இள ரத்தங்களை தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் பாய்ச்சி இருக்கிறார்கள். அந்த இளம் ரத்தங்கள் தான் எங்கள் தலைவர் ஆணையிட்டால் எதையும் செய்வதற்கு தயார் என்று இன்றைக்கு முழக்கத்தை எழுப்பி வந்தார்கள். பதவி, பணம், சுயநலம் எதை பற்றியும் கவலைப்படாமல் வழிநெடுக எங்களை போன்ற இளைஞர்கள் இட்ட முழக்கம் என்பது வருகிறது பார் வருகிறது பார் கருஞ்சிறுத்தை பட்டாளம், ஓட்டு கேட்கா பட்டாளம், வீரமணியின் பட்டாளம், உரிமை கேட்கும் பட்டாளம் என்ற முழக்கத்துடன் இளைஞர்கள் ஆர்ப்பரித்து வந்தோம். அந்த மேடையில் நின்று சொல்லுகிறோம், காலையில் நடந்த பொதுக்குழுவினுடைய முக்கிய தீர்மானம் என்பது பெரியார் உலகத்தை பற்றியது. தந்தை பெரியாரை பற்றி சொல்லுகிற போது பேரறிஞர் அண்ணா சொன்னார், தான் வாழ்ந்த காலகட்டத்தில் எதையெல்லாம் நினைத்தாரோ அதை சாதித்து காட்டிய ஒரே தலைவர் தந்தை பெரியார் என்று பேரறிஞர் அண்ணா சொன்னார். அதே வழியிலே பெரியாருக்கு பிறகு, அன்னை மணியம்மையாருக்கு பிறகு அவர்கள் விட்டு சென்ற கொள்கையை, அவர்கள் போட்டு தந்த பாதையில் ஆசிரியரின் வாழ்நாளில் அனைத்தையும் ஆசிரியர் கண்ட கனவுகளை நிறைவேற்றியே தீருவோம் என்ற கொள்கை முழக்கத்துடன் கருஞ்சட்டைகள் தயார் தயார் என்று சொல்லி முடிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
திராவிடர் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மாணவகு பிரின்ஸ் என் ஆர் எஸ் பெரியார் அவர்கள்.
அன்னை முகம் பார்க்காமல் அவர் பின்னே அலைந்தவர்கள். மீதான காதலையும் கடைசி வரை கழட்டாமல் வாழ்ந்து செத்த அந்த முரட்டு கிழவங்களது நினைவுதான் இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிற கருஞ்சட்டைகளுக்கு உற்சாகமூட்டும் ஊக்கவாதம்.
ஒவ்வொரு பெரியார் தொண்டரும் உழைத்த உழைப்பு இன்றைக்கு சமூக நீதி, பெண்ணுரிமையில், பகுத்தறிவு தளத்தில் விளைச்சலாக விளைந்து கிடக்கிறது. தந்தை பெரியாரின் பாதையில் அடியொற்றி நடந்து தங்களின் இறுதி வரைக்கும் இந்த இனத்திற்காக வாழ்ந்து மறைந்த கருப்பு மெழுகுவர்த்திகளில் மிக முக்கியமான ஒருவராகவும் தஞ்சை மாவட்டத்தில் தலகர்த்தர்கள் என்று எப்போதும் திராவிட இயக்கத்தால் போற்றப்படக்கூடிய நம்முடைய பெரும் மதிப்பிற்குரிய ஐயா ராஜகிரி கோ தங்கராசு அவர்களுடைய நூற்றாண்டு விழாவும் தந்தை பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவும் திராவிடர் கழக பொதுக்குழு தீர்மான விளக்க பொதுக்கூட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எழுச்சி வாய்ந்த இந்த கூட்டத்தில் திராவிடர் கழக இளைஞர்களும் மாணவர்களும் அடுத்தடுத்த களத்தில் படை வீரர்களாக முன்னிற்கிறார்கள் என்பதை எடுத்து காட்டக்கூடிய வகையில் அனைத்து செயல்களுக்கும் சான்றாக தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் அறிவிக்கிற அத்தனை போராட்டங்களும் பேரணிகளும் பிரச்சார கூட்டங்களும் இன்றைக்கு நடைபெற்றது போட்டு எழுச்சி மிகு ஆர்ப்பாட்டங்களும் சிறப்புகளும் எப்போதும் இந்த இயக்கம் எழுச்சிகரமாக இருக்கும். இன எதிரிகளின் கோட்டையை தகர்க்கும், தமிழர் தலைவரின் படையாக உலகம் நடுங்க ஆர்ப்பரிக்கும் என்பதை எடுத்து காட்டிக் கொண்டிருக்கின்றன. அந்த பாதையில் தளராமல் நடைபோடக்கூடிய இளைஞர்களை, மாணவர்களை, மகளிர் பாசறையினை தொடர்ந்து வழிநடத்துவோம், வெற்றி பெறுவோம். தமிழர் தலைவரின் காலத்தில் தந்தை பெரியாரின் பணிபுரிவோம், பெரியார் உலகம் படைப்போம். நன்றி, வணக்கம். அன்பிற்குரிய தோழர்களே, தந்தை பெரியாரின் கருத்துக்களை உலகம் முழுக்க கொண்டு செல்லக்கூடிய வகையில் அண்மை காலத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிற திராவிட இயக்கத்தின் மிகப்பெரிய சாதனைகளுள் ஒன்றாக சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவையொட்டி நம்முடைய ஐயா ஆசிரியர் அவர்கள் பெரும் முயற்சி எடுத்து வழிகாட்டி உருவாக்கி இருக்கிற பெரியார் விஷன் என்கிற ஓடிடி தளத்தில் சந்தா செலுத்துவதற்கான வாய்ப்பு இங்கே மேடைக்கு எதிரிலே புத்தக கடைக்கு அருகில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை சந்தா செலுத்தாத தோழர்கள், ஆன்லைனில் செலுத்த இயலாதவர்கள் அது கூர்ந்து இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக் கொள்கிறோம். ஓராண்டு சந்தா செலுத்தினால் இரண்டு ஆண்டுக்கு அந்த ஓடிடியை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு நம்முடைய தோழர்களுக்காக வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழ்நாடு முழுக்க மட்டுமல்ல, உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்களிடமும் தமிழர் அல்லாதவர்களிடமும் தந்தை பெரியாரின் கொள்கையை சேர்க்க பல மொழிகளிலும் பெரியார் விஷன் ஓடிடி சென்று சேர இருக்கிறது. கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஒவ்வொரு பெரியார் தொண்டரின் கடமை. உலகின் முதல் சமூக நீதிக்கான ஓடிடியை கொண்டு சேர்ப்போம், சமூக நீதியை வென்றெடுப்போம். நன்றி, வணக்கம்.
சுயமரியாதை இயக்க நூற்றாண்டையும் ராஜகிரி கோ தங்கராசு அவர்களின் நூற்றாண்டையும் இணைத்து இன்றைய தினம் இந்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. திராவிட கழக தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் மட்டும் நடந்தால் அனைத்து இயக்கங்களையும் பங்கேற்பதற்கு அந்த கூட்டங்களில் எல்லாம் வாய்ப்பில்லை. இது இரண்டையும் இணைப்பதால் அனைத்து இயக்கங்களையும் இங்கே இணைத்து இந்த கூட்டம் நடைபெறுகிறது. நிறைய தலைவர்கள் இருக்கிறார்கள். அனைவரும் அதிக நேரம் பேசினால் தலைவர் உரையாற்றுவதற்கு நேரமாகிவிடும். அதனால் வருகிற பொறுப்பாளர்கள் தலைவரை மட்டும் பிடித்து இரண்டு நிமிடத்தில் தன்னுடைய கருத்தை பதிவு செய்யுமாறு கேட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் செல்வம் அவர்கள் இரண்டு மணித்தொழில்.
தலைவர் உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வரும் இளைஞர்களை இந்த நீட் தேர்வு முறை முறையாக எப்படி நம்ம தமிழர்களை தமிழ் தமிழ்நாட்டில் உள்ள மக்கள்களை இளைஞர்களை கொண்டு குவிக்கும் மோடி அரசை அந்த நீட் தேர்வு விலக்க அளிக்கும் அளிக்கும் வரை நம்முடைய ஆசிரியர்கள் கொள்கையை நம்ம அவர்கள் பின்னால் கூட உள்ள துணை நின்று என்றைக்கும் உறுதுணையாக இருப்போம் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் சிறப்பாக கொடுத்த நேரத்தோடு குறைத்து முடித்த ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்தது குழந்தை மாணவர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகளுடைய செயலாளர் ராஜ்குமார் அவர்கள். தஞ்சை வடக்கு மாவட்டத்தினுடைய விடுதலை சிறுத்தைகளுடைய செயலாளர் முல்லை வளவன்.
வரலாற்று சிறப்பு வாய்ந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவும் ஐயா தங்கராசு அவர்களுடைய நூற்றாண்டு விழாவும் இன்றைய தினம் திராவிடர் கழகம் சார்பிலும் இங்கே நம்மை எல்லாம் அழைத்து இந்த பொதுக்குழு தீர்மானத்தை வாசிக்கிற அளவில் இங்கே நடத்தி கொண்டிருக்கிற பாராட்டி வளர்த்து வந்த பதவி லோகம் ஈரோட்டு குடும்பத்தால் இழிவுகார் என்று முழக்கமிட்டு வந்த அந்த பாசறையிலே வளர்ந்த பகுத்தறிவாளன் தந்தை பெரியாருடைய வளர்ப்பாய் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளும் திராவிட கழகமும் இரட்டை குழாய் துப்பாக்கி போன்று கொள்கையுடைய இயக்கம் என்று சொல்லக்கூடிய ஐயா ஆசிரியர் அவர்களை வணங்கி இங்க இருக்கக்கூடிய அணித்தலைவர்களை வணங்கி நாங்கள் சொல்வதெல்லாம் மேதக தலைவர் எழுச்சித்தமிழர் அவர்கள் ஐயாவுடைய ஆசிரியருடைய மாணவர். அவர் என்ன சொல்கிறாரோ அந்த இயக்கங்கள் என்னென்ன ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் என்ன முயற்சிகள் எடுத்தாலும் விடுதலை சிறுத்தைகள் துணையாக நிற்கும் இருக்கும் என்பதை தஞ்சை வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் தெரிவித்துக் கொண்ட வாய்ப்பு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
விரைவில் நீண்ட நாளாக நம்முடைய விவேகானந்தன் அவர்கள் குடந்தையில் வழக்கறிஞர் சங்கத்தில் பாரில் வந்து நம்முடைய தலைவர் அவர்கள் தஞ்சையில் உரையாற்றியது போல உரையாற்ற வேண்டும் என்று தொடர்ந்து நம்முடைய மாவட்ட தலைவரிடம் தெரிவித்து வருகிறார்கள். குடந்தை வழக்கறிஞர் சங்கத்துடைய தலைவர், தஞ்சை மண்டல திராவிட விடுதலை சிறுத்தைகளுடைய பொறுப்பாளர் விவேகானந்தன் அவர்கள்.
சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவும் ஐயா ராஜகிரி கோ தங்கராசு அவர்களுடைய நூற்றாண்டு விழாவும் திராவிட கழகத்தினுடைய தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் என முப்பெரும் விழாவாக கும்பகோணத்தில் இன்றைய தினம் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்து கொண்டிருக்கும் இந்த கூட்டத்திற்கு இங்கே வருகை தந்து சிறப்புரை ஆற்ற இருக்க இருக்கக்கூடிய மாணமிகு ஆசிரியர் ஐயா உள்ளிட்ட அனைத்து தலைவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பணிவார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். காலையில் மிக சிறப்பான ஒரு தீர்மானத்தை, பத்துக்கும் மேற்பட்ட மேற்பட்ட தீர்மானத்தை ஏற்றிருக்கிறார்கள். முதல் தீர்மானமாக பெரியார் அவர்களுடைய அனைத்து எழுத்துக்களையும் பேச்சுக்களையும் இருபத்தோரு மொழிகளில் மொழிபெயர்த்து இந்தியா முழுமைக்கும் அதனை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய நமது தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்து முதல் தீர்மானத்தை ஏற்றிருக்கிறார்கள். அதற்காக நானும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நீட்டு விலக்கு, நீட்டை முற்றாக ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானத்தை வைத்திருக்கிறார்கள். நீட்டை முதல் முதலாக எதிர்த்து இன்று வரையில் அதே நேரத்தில் எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய நீட்டை முற்றிலும் முற்றாக ஒழிக்க வேண்டும் என்று போராடக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட கழகம் தான். அதற்காக இந்த நேரத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே பாராட்டினை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த தீர்மானம் ஏற்ற ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொதுக்குழுவில் ஏற்றப்பட்டிருக்கிற அத்தனை தீர்மானத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தஞ்சை மாவட்டம் அப்படியே ஏற்று அதனை வழிமொழிகிறது என்ற இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, நீட்டை நாம் நிச்சயம் கட்டாயம் எதிர்த்தாக வேண்டும். இது மோசடியான ஒரு தேர்வு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மெடிக்கல் சீட் அனைத்தையும் அபகரிக்க ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த நீட் தேர்வு. இன்றைக்கு கூட நாம் செய்தித்தாள்களிலே பார்க்கலாம், முதல் இரண்டு மதிப்பெண்களை பெற்ற எழுநூறுக்கு எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது பெற்ற இரண்டு மாணவர்களுக்கு இரண்டாவது முறையும் அவர்களுடைய பிளஸ் டூ தேர்விலே தோல்வி அடைந்திருக்கிறார்கள்.
இரண்டாவது முறையும் அட்டம்ப்ட்ல கூட அவங்க ரெண்டு பேரும் ஃபெயில் ஆயிருக்காங்க. அவங்க தான் இந்திய அளவிலே அதிக மதி மதிப்பெண் பெற்ற வடநாட்டுக்காரர்கள் என்று செய்தி வந்திருக்கிறது. இது எப்படிப்பட்ட ஒரு ஆபத்தை காண்பிக்கிறது என்று நாம் அனைவரும் தெரிந்து கொள்ளலாம். நாம் அனைவருமே ஐயா அவர்களுடைய உரையை கேட்க மிகவும் ஆவலாக இருக்கிறோம். நாம் பல நூல்களை படிப்பதை விட, பல நேரம் பல மணி நேரம் செய்தித்தாள்களை பார்ப்பதை விட ஆசிரியர் ஐயா அவர்களுடைய உரையை நாம் அவர் நேரில் கண்டுகளிப்பதுதான், நேரில் பார்த்து அதிலிருந்து நாம் பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம் என்கின்ற அடிப்படையிலே ஆசிரியர் ஐயா அவர்களுடைய உரையினை நாங்களும் கேட்கிறோம் என்கின்ற ஆர்ப்பரி ஆர்வத்துடன் பதட்டத்துடன் நாங்களும் இப்பொழுது அவர் உரையை கேட்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். பொதுக்குழுடைய தீர்மானத்தை அப்படியே ஏற்கிறோம். காலையில் போடப்பட்ட தீர்மானத்தை பொதுக்குழு மாலையிலே காலையிலேயே கூட பத்திரிகையிலே மிக அழகாக வந்திருக்கிறது. எவ்வளவு பெரிய அறிவியல் வித்தைகளை பாருங்கள். அப்படியே பொதுக்குழு எப்படி இருக்கிறார்களோ அப்படியே பொதுக்குழுவை நேரிலே பார்த்ததை போல உடனடியாக அச்சிட்டு விடுதலை நாளேடு வந்திருக்கிறது. அதற்காகவும் இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டினையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்திய யூனியன் முஸ்லிம் கட்சியினுடைய மாநில செயலாளர் ஆடுதுறை ஷாஜகான் அவர்கள்.
ஏக இறைவனின் திருநாமம் கூறி ஆரம்பம் செய்கின்றேன். மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த முப்பெரும் விழா நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகின்றிருக்கக்கூடிய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய பல்வேறு இயக்கங்களுடைய தலைவர்களே, நிர்வாக பெருமக்களே, திரளாக கூடியிருக்கக்கூடிய கருஞ்சட்டை படையுடைய தோழர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. நூற்றாண்டு காணக்கூடிய சுயமரியாதை இயக்கத்தினுடைய விழா நூறாண்டு கடந்த பின்பும் இங்கு இருக்கக்கூடிய பாசிச ஆரிய சக்திகளை எதிர்த்து போராட வேண்டிய கட்டாயத்திலே நாம் இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு விழாவினை நாம் அனைவரும் மிகுந்த எழுச்சியோடு கொண்டாடக்கூடிய நிலையிலே நாம் இருக்கிறோம். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தொடங்கிய பாசிச சக்திகள் இன்று ஆட்சி இடத்தில் இருந்தாலும் கூட கடந்த தேர்தலிலே அவர்கள் சரியை சந்தித்திருக்கிறார்கள். அதற்கு குறிப்பாக காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னெல்லாம் வடநாடுகளிலே
இடஒதுக்கீடு என்று சொன்னாலோ சமூக நீதி என்று சொன்னாலோ என்னவென்றே ஒரு தெரியாத ஒரு சூழ்நிலை. அப்போதெல்லாம் சொல்லுவார்கள் வடநாட்டிலே, மண்டலா கமண்டலா கமண்டலமா என்று சொன்னால் கமண்டலம் பக்கத்தில் இருந்த அந்த வடநாட்டு மக்கள் இன்று நிலை மாறி அதிலும் உச்சமாக என்னவென்று சொன்னால், இந்த பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்பு அல்வா கிண்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சியிலே காங்கிரசினுடைய இளம் தலைவர் சமூக நீதி எங்கே, அதில் ஏன் ஓபிசி இடம்பெறவில்லை, ஏன் சிறுபான்மை இடம்பெறவில்லை என்று காங்கிரஸ் தலைவர் கேட்கக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கிறது சொன்னால், அதில் பெரியார் அவர்கள் போட்ட விதைதான். அந்த விதை இன்று வடநாட்டிலே விருட்சமாக வளர்ந்திருக்கிறது. விரைவிலே இந்த ஆரிய சக்தியை, பாசிச சக்தியை வீழ்த்தக்கூடிய விருட்சமாக வளரும் என்பதில் ஐயமில்லை என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சென்னை பாண்டியன் அவர்கள்.
பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சுரமதி சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு விழாவையும் மறைந்த நம்முடைய சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதுபெரும் தலைவர் ஐயா ராசகிரியார் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவையும் திராவிடர் கழகத்தினுடைய பொதுக்குழு தீர்மான விளக்கத்தினுடைய பொதுக்கூட்டத்தையும் இங்கே மிக எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியுடைய தலைவர் உள்ளிட்ட நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு இளைஞனுக்கு உள்ள மிக சுறுசுறுப்போடு தமிழகத்திலே மிக எழுச்சியோடு தன்னுடைய கருத்துக்களால் இன்றைக்கும் பாசிச சக்திகளுக்கு எதிராக தன்னுடைய வாழ்வீச்சை கருத்துரைகளை நடத்தி எழுச்சியோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய எழுதி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பெருமதிப்புக்குரிய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய ஆசிரியர் ஐயா அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய தோழமை கட்சியினை சேர்ந்த தலைவர்களே, திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் ஜெயக்குமார், மாவட்ட தலைவர் நிம்மதி உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு, கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அன்று தஞ்சையிலே ஒரு குறுகிய நாள் நாட்களிலேதான் மிக பிரம்மாண்டமான காவிரி உரிமைக்கான ஒரு மிகப்பெரிய எழுச்சியோடு நடந்த போராட்டத்தை ஆசிரியர் அவர்களுடைய தலைமையிலே அங்கே நடத்தினோம். அந்த கூட்டத்திலே முடிவுற்றதுக்கு பிறகு தோழர் நிம்மதி அவர்கள் மிக குழந்தையிலேயும் ஒரு எழுச்சியோடு நிகழ்ச்சியை நடத்திட வேண்டும் என்று சொன்னார். ஆனால் இவ்வளவு ஒரு குறுகிய காலத்திலே நம்முடைய கருஞ்சட்டை வீரர்கள் மிக பிரம்மாண்டமான எழுச்சியான ஒரு கழக பொதுக்குழுவையும் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே நாம் எல்லாம் அவர்களுக்கு வாழ்த்துக்களை நிச்சயமாக நாம் தெரிவிக்க வேண்டும். இன்றைக்கு தேவை கருத்தியலாக இந்த மாநாட்டிலே தீர்மானம் தீர்மானித்திருக்கக்கூடிய முக்கியமான தீர்மானம் ஆர் எஸ் எஸ் அரசு ஊழியர்கள் ஆர் எஸ் எஸ் இருக்கலாம் என்ற அந்த தீர் அதற்கு எதிரான ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு திராவிடர் கழகத்துடைய பொதுக்குழுவை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். பல்லாண்டு காலமாக தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம், இன்றைக்கும் ஒரு பாசிச இயக்கமாக இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் ஆட்சி அதிகாரத்திலே பல்வேறு நிலைகளில் இன்றைக்கும் ஊடுருவி இருக்கின்றார்கள். நாம் ஆட்சியில் இருந்து இவர்களை வீழ்த்தினாலும் கூட அந்த அதிகார வர்க்கத்திலிருந்து இவர்களை வீழ்த்துவது என்பது, அதிலிருந்து வெளியேற்றுவது என்பது வாஜ்பாய் காலத்திலிருந்து ஊடுருவி இருக்கின்றார்கள். இன்றும் இப்படிப்பட்ட அமைப்புகளை ஊடுருவுக்கான ஏற்பாடாக ஆர் எஸ் எஸ் அரசு ஊழியர்களாக அவர்கள் ஆர் எஸ் எஸ் இருக்கலாம் என்று இன்றைக்கு பாசிச ஆட்சியாளர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இப்ப மோசமான நடவடிக்கைக்கு எதிராக இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவிலே கடந்த பத்தாண்டுகளில் இன்றைக்கு மேடையிலே வீட்டிருக்கக்கூடிய தோழமை கட்சிகள், மதிப்புக்குரிய ஆசிரியர் உள்ளிட்ட தலைவர்கள் நாம் நடத்திய ஒரு வலுவான கருத்தியல் பிரச்சாரம் போராட்டத்தின் காரணமாகத்தான் தமிழகத்திலே மற்ற மாநிலங்களோட ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை, ஒரு மதவெறி அபாயத்தை இங்கே வீசித்திருக்கின்றோம். எனவே அந்த அபாயம் முற்றாக நீங்கிவிடவில்லை என்றுதான் திராவிடர் கழகத்துடைய இந்த பொதுக்குழு தீர்மானம் குறிப்பிட்டிருக்கின்ற அந்த வகையிலே இந்த மாநாட்டுடைய அந்த தீர்மானங்களை அவர்கள் எடுக்கக்கூடிய அத்தகைய போராட்டங்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உங்களோடு துணை என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எப்போதும் நம்மளோடு இருக்கக்கூடிய இந்த ஊர்வலம் தொடங்கியது முதல் தன்னுடைய குடும்ப பிள்ளை.